வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். துபாயில் அன்னபூர்ணா உணவகத்தில் தேமுதிக சார்பில் மத நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் தேமுதிக அமீரக பிரிவு சார்பில் மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி துபாய் தேரா பகுதியில் உள்ள அன்னபூர்ணா உணவகத்தில் உள்ள நிகழ்ச்சி அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தேமுதிக அமீரக பிரிவு துபாய் செயலாளர் கமால் கேவிஎல் தலைமையில் அவைத்தலைவர் காமராஜ், பொருளாளர் வாகை சதீஷ்குமார், துணை செயலாளர் ஷாகுல் அமீத், துணை செயலாளர் அம்ஜத் அலி, செல்வம் சேகர், கார்த்திகேயன் சிவகுமார், மகளிர் அணி செயலாளர் வகிதா பானு, இளைஞர் அணி துணை செயலாளர் ஜெகன்ராஜ், சமூக வலைதள அணி செயலாளர் கேப்டன் சிவா, நைனா முகமது முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக துபாய் ஈமான் தமிழ் சமூக அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீத் யாசின், டிஃபா அமைப்பின் நிறுவனர் பால் பிரபாகர், அமீரக தமிழ் சங்க தலைவி டாக்டர் ஷீலு, முத்தமிழ் சங்கம் நிர்வாகிகள் ஷாகுல் அமீத், தங்கதுரை, பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா, துபாய் ஸ்மைல் குரூப் தொழிலதிபர் ஸ்மாயில், தவெக நிர்வாகி Karl Marx, Dubai Darbar Kabir, media Tahir, media Rasheed, தேசிய தமிழ் நாளிதழ் தினக்குரல் வளைகுடா தலைமை நிருபரும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான நசீம் மரிக்கா, உலக தமிழ் பேரவை சாதிக், பாமக நிர்வாகி மகேஷ், மதிமுக துரை, தொழிலதிபர் ராபின்சன், தொழிலதிபர் உஸ்மான் அலி, இன்ஷா புகழ் சரவணன் குடும்பத்தார், ஏசியா புக் சாதனை தமிழ் பாடகி மிருதுலா, டிக்டாக் மீனு, பச்சமண்ணு மீடியா நாசர், திமுக நிர்வாகி பொதக்குடி தாரிக் உள்ளிட்ட ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதாவின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக அமீரக செயலாளர் கமால் கேவிஎல் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் விருந்தினர்கள் முன்னிலையில் கேக்கு வெட்டி கொண்டாடி நலமோடு வாழ பிரார்த்தனை செய்து கொண்டாடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.